கௌதம் மதுமிதா சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விஷயம் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம், லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம கௌதம் வந்து அந்த ஃபோட்டோ ஆதாரத்தை வந்து பார்த்துட்றாங்க. ஒரு பக்கம் வந்து மதுமிதா இன்றைக்கி நீங்கள் எங்கே போயிட்டு வந்தீங்க தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்னது எல்லா உண்மையும் தெரிஞ்சுட்டு பேசுகிறாரா தெரியாமல் பேசுகிறாரா ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி பெட்ரூம்குள்ளே இருந்து பேசுகிறாங்க. நீங்கள் இத்தனை நாள் வரைக்கும் சொன்னதெல்லாம் போதும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சம கடுப்பில் வந்து கத்துறாங்க. என்னாச்சு மதுமிதா ரூமில் வந்து ஏன் இவ்வளோ சத்தம் கேட்குதே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்துடுறாங்க. அகிலாண்டேஸ்வரி பாட்டி, அதே மாதிரி தான் வந்து லட்சுமணன், சகுந்தலா எல்லாரும் வந்துடுறாங்க. இவங்க ரெண்டு பேருக்குள்ளே வந்து சண்டை நிறையா வந்துருச்சு போல இருக்குது. இத்தனை நாளாக இதைத்தானே எதிர்பார்த்தோம். 1 கோடி ரூபா கிட்ட வரைக்கும் பாக்கெட் மணி கொடுத்து வச்சுருந்தான் மதுமிதாக்கு. ஆனால் அதையெல்லாம் வந்து இப்போ உண்டுலன்னு ஆக்கிடணும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து லட்சுமணனும் சகுந்தலாவும் வந்து கேவலமாக வச்சுட்ருக்காங்க. கௌதம் கதவை திறப்பா, எதுவாக இருந்தாலும் வெளியில் வந்து வச்சு பேசிக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னு வந்து கதவை திறக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம கௌதம் உடனே வந்து மதுமிதா வந்துடுறாங்க. என்ன உங்கள் ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை, ஏன் இது மாதிரிலாம் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க, இத்தனை நாளாக வந்து இது மாதிரிலாம் சண்டை போட்டதே இல்லையே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இன்றைக்கி நீங்கள் எங்கே போனீங்க எனக்கு கண்டிப்பாக தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது எதுவும் பேசாமல் அமைதியாக இருக்காங்க. அம்மா நான் சொல்லட்டாமா, இவ ஏமாத்திட்டா பாட்டி அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. நீ யாரை பார்க்க போன? கிரணை தானே பார்க்க போன, என்கிட்ட காலையிலேருந்து இப்போ வரைக்கும் பொய் பொய்யா பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னு வந்து திட்டுறாங்க மதுமிதா. ஏய் அவளை பேச முடியும்பா, நீயா பேசிக்கிட்டு இருந்தால் சரி வராது, இவெல்லாம் என் கூட சேர்ந்தெல்லாம் வாழலாம் முடியாது, இவ அதுக்கெல்லாம் வந்து சரிப்பட்டு வரமாட்டா அப்படின்னு சொல்லி கௌதம் வந்து வானத்துக்கு பூமிக்கும் குதிக்கிறாங்க அந்த இடத்துல. ஆமாங்க நான் வந்து கிரணை தான் பார்க்க போனேன் அப்படின்னு சொன்னோன்னு வந்து, ஆனால் அதுக்கான காரணம் நீ எந்த விதமான விளக்கத்தையும் வந்து கொடுக்க தேவையில்லை, ஆரம்பத்துலேயே நீ கிரணை பார்க்க போகிறேன்னு சொல்லியிருந்தா பரவாயில்ல, இன்றைக்கி கிளாஸ் வேணான்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ஃப்ரெண்டை பார்க்க போகிறேன்னு, அதுக்கப்புறம் நீ பேங்க் வாசலில் இருக்கேன்னு தெரிஞ்சிருந்து நான் உனக்கு ஃபோன் பண்ணேன், நான் வேறு எங்கேயுமே இல்லை, உன்னை கண் எதிராக தான் நின்றுக்கிட்டு இருந்தேன் அந்த இடத்துல. ஆனால் நீ என்ன சொன்ன, நான் அம்மா வீட்டுக்கு போகலான்ட்டு இருக்கேன், இப்போ தான் வந்து ஸ்ருதியை பார்த்தேன்னு சொல்லி அந்த இடத்துல போய் பொய்யா பேசினேன். அதுக்கப்புறம் என்ன சொன்னேன், அவங்க வீட்டுக்கு வந்து போனேன்னு சொல்லி நான் உங்கள் வீட்டுக்கு ஃபோன் அடித்தா 2 நிமிஷம் கூட வீட்டில் இல்லைன்னு உங்கள் அம்மா வந்து சொல்கிறாங்க. அப்போனா என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னான்னு வந்து மதுமிதா வந்து திட்டுறாங்க. எதுவாக இருந்தாலும் விசாரிச்சுக்கலாம்ப்பா, நீ தேவையில்லாம பிரச்சனை பண்ணாத, மதுமிதாவை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும்னு சொல்லி அகிலாண்டேஸ்வரி பாட்டி வந்து விட்டு கொடுக்காம பேசுகிறாங்க. மதுமிதா வந்து ரொம்ப நல்லவனே, ஆனால் என்னால் அப்படியெல்லாம் இருக்க முடியாது பாட்டி, இவங்களை பற்றி தான் எல்லா உண்மையும் எனக்கு தெரிஞ்சிருச்சு. அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் நான் இந்த விஷயத்தை வந்து என்னால் ஜீர்ணிக்கவே முடியாது, இவன் என் கூட இருக்கணும்னு அவசியம் இல்லை, தேவையும் இல்லை அப்படின்னு சொல்லும்போது கௌதம் அவசரப்படாதீங்க, நான் சொல்கிறத மட்டும் கேளுங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து மெல்லமாக வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இருப்பினும் வந்து எதுவுமே சொல்ல முடியாமல் தர்ம சங்கடத்தில் வந்து இருக்காங்க நம்ம கௌதம் அந்த இடத்துல.
பாட்டியாலையும் வந்து எதையும் வந்து கௌதம் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியல. கௌதம் அமைதியாக இருப்பா, எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம்னு சொல்லும்போது, பாத்தியா உன் மேலே இந்த ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து நம்பிக்கையோடு இருந்தாங்க, நீ இப்படி பண்ணுவேன்னு எதிரே பார்க்கல. உனக்கு யார் கூட இருக்கணும்னு தோணுதோ அவங்களே வந்து கல்யாணம் பண்ணிக்க இருந்துக்க, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லி இனிமேட்டு என் மூஞ்சிலே முழிக்காதுன்னு சொல்லி கௌதம் வந்து தர தரன்னு மதுமிதா வந்து வெளியில் கூட்டிகிட்டு வந்து நிப்பாட்டுறாங்க. ஏன்பா நீ செய்கிறதெல்லாம் தப்பு அப்படின்னு சொல்லி பாட்டி சகுந்தலா எல்லாரும் வந்து பேசி வைப்போம், இல்லாட்டி பிரச்சனையாயிட போகுது ஜக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சகுந்தலாவோட அண்ணன் வந்து பேசுனதுனால சரிங்கிற மாதிரி சொல்லிட்டு சகுந்தலாவும் வந்து அந்த இடத்துல வந்து பேசுகிறாங்க. ஏன்பா எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம்ப்பா, மதுமிதாவை வந்து வீட்டை விட்டு துரத்துறதெல்லாம் ரொம்ப தப்புங்கிற மாதிரி கேட்குறாங்க அந்த இடத்துல சகுந்தலா. அம்மா உங்கள் மேலே எனக்கு மதிப்பு மரியாதை இருக்குது, நீங்கள் எதுவும் பேச வேணாம், நீங்கள் தான் ஏதாவது எடுத்து கௌதமுக்கு வந்து புரிய வைக்கணும் அப்படின்னு சகுந்தலா வந்து சொல்கிறாங்க. ஏன்பா சகுந்தலா சொல்கிறதுல என்ன தப்பு இருக்குது, கொஞ்சமாவது எங்கள் பேச்சை கேளுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து பாட்டி வந்து சொல்கிறாங்க. நிறுத்துங்க பாட்டி, இவரை பற்றி எல்லா விஷயமும் எனக்கு தெரிஞ்சிருந்து நான் எதுக்கு இது மாதிரிலாம் பண்ணணும், எனக்கு அவசியம் இல்லை தேவையும் இல்லை, இவளுக்கு நான் எத்தனையோ வாட்டி விட்டு கொடுத்து போனேன், ஆனால் கடைசி வரைக்கும் இவ புரிஞ்சிக்கவே இல்லைன்னு சொல்லி அந்த இடத்துல யோசிக்கிறப்ப மதுமிதா வந்து திங்க் பண்ணுறாங்க. எல்லா உண்மையும் முன்னாடியே சொல்லியிருக்கணுமோ அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. இது எல்லாம் மதுமிதாவோட ட்ரீமாக இருக்குமா, இல்லை கௌதம் உண்மையிலேயே வந்து வெளியில் போக சொல்கிறாங்களா தெரியல, வெயிட் பண்ணி பார்ப்போம்.